பராசக்தி நம சிவாய போற்றி. ஓம் சித்தர்களே போற்றி. ஓம் அருவ உருவ அருவுருவ சித்தியாளர்களே போற்றி. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யானெனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே உங்களை வாழ்த்தி வணங்குகிறோம். ஏனோவாகி இன்னல்கள் பல்லாற்றானும் உடல் என்ற
எங்களுக்கு எனக்கும் எனது குடும்பத்தாருக்கும் எனது குழந்தைகளுக்கும் நானாகி அடியேன் நலம் வேண்டுகிறேன். பெண்கள் நானாகி அடியால் நலம் வேண்டுகிறேன். தானாகவே
தளர்தரு கொடுமை மிகு துயரமெல்லாம் வீணாகி விலகி ஓடி ஒளியட்டும். வீணாகி விலகி ஓடி ஒளியட்டும். வீணாகி விலகி ஓடி ஒளியட்டும். ஓம் நசி நசி ஓம் நசி நசி ஓம் நசி நசி ஓம் நசி நசி ஓம் மசி மசி ஓம் மசி மசி ஓம் மசி மசி ஓம் மசி மசி ஓம் வசி வசி ஓம் வசி வசி ஓம் வசி வசி ஓம் வசி வசி ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம் வாசி வாசி ஓம் வாசி வாசி ஓம் வாசி வாசி ஓம் வாசி வாசி ஓம் சிவா சிவா ஓம் சிவா சிவா ஓம் சிவா சிவா ஓம் சிவா சிவா ஓம் அம்மையப்பனே போற்றி. ஓம் அருட்குருவே போற்றி. ஓம் அன்புரு ஊற்றே போற்றி. ஓம் இன்பச் சோலையே போற்றி. ஓம் சித்தி சாலையே போற்றி. ஓம் முத்தி மன்றே போற்றி.